ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்குமே ஒரு Advance, ஆமாம், அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
Advance happy new year.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய பேருக்கு நல்லா இருந்திருக்கும், நிறைய பேருக்கு நல்லா இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தொன்னாம் தேதி இந்த நிமிஷத்தோட எல்லாத்தையுமே மறந்து நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து உங்களோட லைஃப் புதுசான மாதிரி எல்லாருமே நினச்சிக்கோங்க. வாழ்க்கையில் இன்பம் துன்பம் எல்லாம் வரலாம். இனிமேல் இனிமேல் ஃபுல்லாக லைஃப்பில் இனிமேல் நல்லதே நடக்கும்னு நினச்சி எல்லாருமே மூவ் ஆன் பண்ணிவிட்டு எல்லா விஷயத்தையும் மூவ் ஆன் பண்ணிட்டு போய்கிட்டு இருங்க. ஸோ நாங்களும் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய விஷயம் மாறும்னு சொல்லி தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய விஷயம் மாறணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்களை வந்து இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கணும், இன்னும் கொஞ்சம் நிறையா நடக்கணுங்கிற மாதிரிலாம் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து நாளைக்கு வந்து ஒரு அப்டேட் பண்ண போகிறோம். நம்ம நம்மக்கிட்ட ஃபோர் மந்த்தாக கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், ஓகே நம்ம நாளைக்கு பண்ணுவோம். இவங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, நாளைக்கு அதை வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம முடிவெடுத்திருக்கோம். அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாளைக்கு வந்து vlog வரும். உங்களுக்கு ஆஃப்டர்நூனே வந்துடும், அப்படி இல்லாட்டி ஈவினிங் வரும், எப்போன்னு தெரியல.
ஆஃப்டர்நூனில் ஈவினிங்கே போடுறோம் வீடியோ ஒன்றாந்தேதி மதியத்துக்கு மேலே போகிற ஒரு மூணு மணிக்கு மேலே.
ஆமாம், மோஸ்ட்லி மதியானத்தில் வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க
தெரில, காலையில் தான் பிஸியாக இருப்பாங்க கோயில் குளம் போகிறதுக்கு.
அப்படியா? அதனால உங்களுக்கு ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே அந்த மாதிரி போடுற மாதிரி பார்க்குறோம் நாங்கள் வீடியோ வந்து. ஸோ நாளைக்கு வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருங்க என்ன அப்டேட்டுன்னு.
இல்லை அப்படின்னா கூட டைம் கிடச்சிச்சின்னா காலையில் கூட அப்டேட் பண்ணிடுறோம்.
ஆமாம், அது என்ன விஷயம்னு சொல்லிக்கிறத மட்டும்,
நிறைய பேர் அந்த வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க.
எஸ், என்ன விஷயம் நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்னன்னு தெரிஞ்சுச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
வேறு விஷயத்தை கமெண்ட் பண்ணாதீங்க. நாங்கள் என்ன சொல் நாங்கள் எந்த விஷயத்த நாளைக்கு அப்டேட் பண்ண போகிறோங்கிறத மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட கேட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த ட்ராவல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டிருந்தோம்.
இருபத்தி நாலில் ஒரு வருஷம்
ஸோ அதே மாதிரி விலாக் போடுங்கக்கான்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ வேண்டாம், நம்ம ஆரம்பிக்கும் போதே அந்த அந்த முன்னாடி நடந்த விஷயத்தை பற்றி பேசி நம்ம வீடியோ போட வேண்டாங்கிற ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு அந்த வீடியோ நம்ம போடலை. பட் ஆனால் உங்களுக்கு வந்து ஜனவரி மந்த்துக்குள்ளே அந்த வீடியோ வந்துடும், கன்ஃபார்ம் வந்துடும்.
போட்டுருவோம்,
மிஸ் பண்ணாமல் வெயிட் பண்ணி பாருங்க. அண்ட் அதில் உங்ககிட்ட மறைச்ச ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறோம்.
ஷேர் பண்ணிடுவோம்.
நாங்கள் வீடியோவில் பப்ளிஷாக எல்லா யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டோம். ஏன் யார் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கிட்டையுமே சொல்லாததை, அதான் வருஷமே முடிஞ்சிருச்சுல, இன்னும் என்ன மனசுக்குள்ளே வச்சுட்டு சரி சொல்லி தொலைவோம், அந்த மாதிரி விஷயத்தையுமே ஷேர் பண்ணுறோம். ஸோ நாளைக்கு வந்து நியூ இயர், நாளைக்கு நியூ இயருக்கு தான் நம்ம வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிறைய விஷயங்கள் ஆரம்பிக்க போகிறோம்.
மனசில் வந்து எல்லாத்தையும் நல்லதே நினைக்கணும், நல்லதே விதைக்கணும் அப்படிங்கிறத தான் நினைக்கணும்.
<laughs>
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்த இருபத்தஞ்சி எப்படி இருந்துச்சுன்னு தெரில, எங்களுக்கெல்லாம் ரொம்ப போரு, ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப போருங்கிறத விட ரொம்ப அடி வாங்கிட்டோம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி நாலு கூட பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது.
ம்
இந்த மாதம்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆக்சுவலி எண்டு மந்த் எண்டில் வந்து கையில் காசு இல்லைன்னா எப்படிங்கிற மாதிரி இருக்கு இப்போ.
பைத்திய வேற மாதிரி இருக்கு.
நாளைக்கு புது வருஷம் பிறக்கும் போது என் பிள்ளைக்கு ஒரு புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கூட நம்ம கிட்ட காசு இல்லாம போயிடுச்சே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போ எங்ககிட்ட இருக்கு. அதனால தான். பட் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நம்ம கண்டுக்காம நாளைக்கு வந்து நியூ இயர் நிறைய பேர் இன்னைக்கெல்லாம் ஒரு சில பேர்லாம் வந்து பேசுனது, அப்புறம் சுதா அக்காலாம் வந்து பேசுனது, அது எல்லாமே ஆ எல்லாருமே என்கிட்ட பேசலை ஒன்.
அப்புறம் வேலூர் அக்கா உன்னிட்ட பேசுனாங்களா, என் என்னட்ட பேசுனாங்க?
ஸோ அவங்க எல்லாருமே சொன்னது வந்து அப்படியே ஹார்ட்டுக்கு வந்து அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. என்ன சொன்னாங்க வேலு அக்கா?
யாருமே இல்லாத இடத்துல வந்து அவங்க ஃபுல் ஃபில் ஃபில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு எனக்கு இன்னைக்கு தெரியுமா.
ஆ எஸ், உண்மை.
இப்போ ரெண்டு நாளாக எனக்கு மைண்டே சரியில்லை. எனக்கு இன்றைக்குமே வந்து எனக்கு மைண்டே சரியில்லை.
ம் ம்
என்னடா பண்ண போகிறது இப்படியே யோசிச்சுட்டே தான் இருந்தேன். என்ன பண்ண போகிறோம் அடுத்து, என்ன பண்ண போகிறோம் அடுத்து, அடுத்துனா ஐ மீன் அடுத்து நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு ட்ரீமை முடிக்கிறதுக்கே நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்குது. நான் அவசரப்பட்டு சில விஷயத்தை பண்ணனால இன்றைக்கி நான் அதில் அடி வாங்குற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ என்னென்னா அது அது அப்படியே போகுது. எனக்கு அது மைண்ட் அதிலே ஓடிட்டு இருக்கு.
ஸோ அந்த இப்போ இப்போ ஒரு ஒரு டூ த்ரீ டேஸாகவே, ஒரு ஒன் வீக்னே வச்சுப்போமே, ஒரு ஒன் வீக்காக எங்கள் மைண்டுக்குள்ளே வந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே போயிட்டு இருந்துச்சு.
என்ன பண்ண என்ன பண்ண.
ஸோ அவங்களுக்கு வந்து எங்ககிட்ட இந்த எங்கள் ஃபேஸை பார்த்து தெரிஞ்சதா என்னன்னு தெரியல. சுதாக்கா வந்து இன்னைக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கோயில்பட்டி சுதாக்கா.
நிறைய பேர் மெசேஜ் பண்ணி விஷ் பண்ணியிருந்தாங்க.
அப்புறம் வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து மெசேஜில் வந்து ஒரு சில பேர்லாம் இப்போ எதுக்கு திடீர்னு வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்லாம் இருந்துச்சு.
அந்த இதை சொன்னாங்கன்னு தெரில, சில விஷயத்த வந்து ஷேர் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு இப்படி இருக்குது, உங்களோட உங்களை நீங்கள் பேசுகிறதுலே பார்த்தோம், நேற்று ரெண்டு நாளாக வீடியோ போட்டதை பார்த்தோம் அப்படின்னாங்க.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் நினச்சது அதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணிட்டீங்க, இவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணுறீங்க, இன்னமும் வெயிட் பண்ணிக்கிட்டு மட்டும்தான் இருக்கீங்க தவிர உங்களுக்கான ஒரு நல்ல விஷயம் நல்லதே நடக்குங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வைங்க.
ம்
இருபத்தாறு உங்களுக்கான இருபத்தாறு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும் போது அது நல்லா இருக்குது.
ம் நிறைய பேர் சொ ஆமாம், நான் அவங்க சுதா காட்டா கூட நான் சொன்னேன், அக்கா நீங்க ம- பேசுறது என் மனசுக்கு வந்து ஒரு ரிலீஃபா இருக்கு, ஒரு குட் வைப்ஸா இருக்கு.
உண்மையிலே ரிலீஃபாக இருக்குது, ரிலீஃபாக இருக்குது
இப்போ இந்த வீடியோ பார்ப்பாங்க கண்டிப்பா, சுதாக்காலாம் பார்ப்பாங்க. இப்போ சொல்றேன், நீங்க பேசுனது வந்து அவ்வளோ ரிலீஃபா இருந்துச்சு, அவ்வளோ ஒரு குட் வைபா இருந்துச்சு எனக்கு மனசுக்குள்ள.
உண்மையிலே. இப்போ சாயங்காலம் டயத்தில் நைட்டு சுபாஷ் ஏதாவது கால் பண்ணி எப்போயாவது பேசுவான்.
சே என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இந்த மாதிரி டயத்தில் வந்து பேசுவான், எப்போதுமே பேசுவான். அவன் அவன் பேசும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி பேசுறதுக்கு ஆள் இல்லையே அப்படிலாம் தோணும் எனக்கு.
ஸோ உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி பேச ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க, நம்ம வீடியோ பாருங்க. ஸோ உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆ அதனால உங்களுக்காக நாங்கள் சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன கஷ்டம் என்ன கஷ்டம் வேணாலும் நீங்கள் பட்டிருக்கலாம், எவ்வளோ என்ன சொ எவ்வளோ கஷ்டம் துன்பம் துயரம் எதுனாலும் நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம்.
எங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கஷ்டம்தான், எல்லாருமே கஷ்டம்தான் பட்டிருக்கோம்.
அதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுங்க. மறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளைக்கு புதுசாக பிறக்க போகுது. இன்னைக்கு நைட் பன்னெண்டு மணியில இருந்து பிறக்க போகுது. குட் வைப்ஸாக ஆரம்பிங்க. முதல்ல முழிக்கிற மூஞ்சி உங்கள் குழந்தைங்க மூஞ்சி, உங்கள் வீட்டுக்கார அம்மா மூஞ்சி, உங்கள் ஹஸ்பண்ட் மூஞ்சி. நான்லாம் லட்சிட்ட சொன்னது அதுதான்.
தம்பி முஞ்ச
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் புள்ள மூஞ்சில தான் நான் முத முழிக்கணும், நீ என் கண்ணு முன்னாடி வந்துடாது. அந்த மாதிரி தான் எங்களுக்குள்ள அந்த குட் வைப்பை கிரியேட் பண்ணுறது யார்? என் பையன்.
அந்த மாதிரி தான்.
நான் எதுவும் எதுவும் இல்லை, எதுவும் சண்டை போட்டுக்க கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கிறதானே, நம்ம எதுவும் சண்டை போட்டுக்க கூடாது, எதுவும் பேசிடக்கூடாது, திட்டிடக்கூடாது, பிள்ளையை திட்டக்கூடாது, இந்த மாதிரி மைண்டு வச்சுருக்கோம்.
ஆ ம்
ஏன்னா சில பேருக்கு வந்து அது வருஷம் ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. அது இயல்பாகவே இருக்குது.
இல்லை எங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையில சு ஒரு மாசம் பிறந்தாலே, இப்போ தை முடிஞ்சு மாசி பிறந்தாலே மாசப்பிறப்பு அன்னைக்கு பிள்ளைய திட்டாதீங்க அப்படிதான் எங்க அம்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எல்லார் வீட்லயும் உள்ளதே.
அது வருஷம் இதுக்கு வந்து எல்லாரும் சொல்கிறதானே, வருஷம் அன்னைக்கு இப்படி நடந்திருக்கு, இப்படி நடக்கவே கூடாது, வருஷம் ஃபுல்லாக இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு, இப்போ இருக்கான்னு தெரில.
ஆ <laughs> ஸோ எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு அடி வந்து அந்த மாதிரி ஸ்டார்டிங்கே ஒரு அடிங்கிறதுனால வருஷம் ஃபுல்லா அடிங்கிற மாதிரியே ஆயிடுச்சு.
ஆனால் வெள்ளை நாளைக்கு ஆமாம் தோணுது எனக்கு, அப்படிதான் தோணுச்சு
ஆ அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு என்னவா இருந்தாலுமே நல்லா குட் வைப்ஸோட ஆரம்பிங்க. எந்த ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்படாதீங்க. சரி, காசு இல்லை, பணம் இல்லை, இது நினச்சோமே, இது பண்ண முடியலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணோமே, அவன் பண்ணிட்டானே நம்ம பண்ணலையே, இவன் பண்ணிட்டானே நம்ம பண்ண அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் பண்ண முடியலை அப்படின்னா உங்களுக்கான நேரம் வரலைன்னு தான் அர்த்தம். உங்களுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. அப்படிதான் நான் வந்து இவங்கள்ட்ட சொல்கிறது, இவங்க வந்து எங்ககிட்ட சொல்கிறது. ஓகே, இது இப்போ நம்மளுக்கு இந்த டைம் இல்லை போல, நம்மளுக்கான நேரம் இந்த ட இது இல்லை போல, இந்த டயத்துல தான் நம்ம ஹீரோயிசத்தை காட்டுறதுக்குன்னு ஒரு டயம் இருக்கும், அந்த டைம் தான் நமக்கு.
இருக்கும்.
அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும் ஹீரோயிசம்.
ஹீரோ
அதாவது ஒரு ஹீரோயிசம் காட்டுறதுக்கான ஒரு டைம் வந்து இந்த டைம் இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் எல்லாத்துக்குமே அதுதான். ஸோ அதனால எல்லாருமே ரிலீஃபாக இருங்க. எதுக்கு இந்த மோஸ்ட்லி முக்கால்வாசி வீடியோ எதுக்குன்னா, நாளைக்கு ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் சொன்ன விஷயம்தான், அது நாளைக்கு நாங்கள் சொல்ல போகிறோம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, ரொம்ப இதெல்லாம் இல்லை, இதுக்கு தான் இவ்வளோ சீன் பண்ணிங்களா அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு இருக்கும், இப்பயே சொல்லிடுறேன். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது, இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஏன் போடவே மாட்டேங்கிறீங்க அந்த மாதிரிலாம் சொன்னீங்க. அந்த விஷயம் தான் நாளைக்கு, ஓகேவா? அதுவும் ஆமாம், எஸ்,
நாளைக்கு விலாக் போடுறோம், விலாகில் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். நாளைக்கு வீடியோ போடுறோம், நாளைக்கு கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாமே நல்லதே நடக்கணும்னு மட்டும்தான் மைண்டில் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
நல்லாவே இருக்கும்
ஏன்னா நாங்கள் எங்களை வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், பட் நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்கும் போது நிறைய நல்லுள்ளங்கள் வந்து எப்படின்னா எங்களுக்கு ஆறுதல் கூறுது. ஆறுதல் ஆறுதல்ங்கிறத விட ஒரு விஷஸ் பண்ணுறீங்க, ஒரு விஷஸ் பண்ணும்போது ஆ அந்த ஒரு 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 எங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் சொல்கிறீங்களா, எப்படி நான் சொல்கிறது, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை.
சொல்லும் போது சேர்த்து பண்ணுறீங்க, அது நல்லா இருக்கு. அக்கறை தான்.
பட் ஆனால் நாங்கள் உங்களை பார்த்தது கிடையாது, பட் நீங்கள் எங்களை வீடியோவில் பார்த்து இவ்வளோ பாசமாக வந்து சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே advance happy new Year.
Happy new year.
நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுங்க,
முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக குழந்தை பிறக்கணும்.
கவலைப்படாதீங்க.
ஏன்னா அது ரொம்ப நாங்கள் அதிகமாக எங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிறது எல்லாமே அது ஒரு விஷயந்தான்.
எஸ்,
எங்களுக்காக வேண்டுங்க, எங்களுக்காக வேண்டுங்கன்னு. உண்மையில அது பெரிய விஷயந்தான். கண்டிப்பாக ஆண்டு
இவங்கெல்லாம் அந்த அந்த சாமி ஆடுற வீடியோக்கு கீழே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதுதான், கருப்பா எனக்கு குழந்தை வரம் கூட குழந்தை, அந்த இதான் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக எல்லாரும் கொடுப்பாங்க. அதுக்குள்ள காலம் இருக்குது. காலங்கள் வருஷங்கள் மாறிடுச்சு. இந்த ட்ரெண்டே இந்த உள்ள காலத்துக்கு வந்து எதுவுமே செட் ஆகலை.
ம்
அந்த மாதிரி தான் இருக்குது உண்மையிலேயே. டைலாக்லாம் வரும்போதெல்லாம் நினைப்பேன், அதெல்லாம் உண்மை தானே, அந்த மாதிரி டைலாக்லாம் வரும்போது எல்லாமே நடக்குது உண்மையிலேயே அப்படின்னு சொல்கிறதுலாம் உண்மை தான்.
<laughs>
என்ன டைலாக்னா, அந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு டைலாக் ஒரு யாரோ ஒரு தாத்தா சொல்லியிருப்பாரு, உங்கள் அப்பா காலத்தில் ஈஸியாக உங்கள் அப்பா வீடு கட்டிட்டாரு அப்படின்னு சொல்கிற ஒரு டைலாக்.
ம். ஆ.
அது உண்மையிலேயே அது எங்கள் அப்பாலாம் ஈஸியாக வீடு கஷ்டப்பட்டு தான் வாங்கினாரு, இல்லைன்னு சொல்லலாம், ஆனால் வாங்கிட்டாரு.
ம். எஸ். அந்த காசு அந்த காசு வந்து இப்ப அந்த காசை வச்சு வீடு வாங்க முடியாது.
இப்போ அது முடியல, என்னால் முடியல.
ஆ.
ஏன்னா காலம் மாற மாற கார் வாங்கி அந்த அந்த மாதிரி இருக்குது.
அந்த காசை வச்சு இவங்க கார் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு.
அது அக எல்லாமே முன்னக்கூட்டியே நடந்து நான் அது அந்த வீடியோலாம் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அப்படி தான் தோணும். இப்படிலாம் இருந்து ஆமாடா இப்படி அப்பா அப்பா வந்து ஒரு ஸ்டடியாக போயிட்டு இருக்காரு, நம்ம பாரு இப்போ தான் வரோம், நம்ம இவ்வளோ நேரம் கை நிறைய சம்பாதிச்சாலும் முடியலை.
ம்.
அதெல்லாம் யோசிப்பேன். இன்னைக்கு வரும்போதெல்லாம் யோசிச்சேன்.
வருஷம் வருஷம் இவ்வளோ லட்சம் சம்பாதிக்க, இன்னைக்கு தான் உட்காந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
காரில்
வருஷம் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம், எவ்வளோ செலவுனா,
சம்பாதிக்கலாம் பிரச்சனையே கிடையாது. எங்கள் வருமானம் வந்து நிறையாவே வருது வருமானம், ஆனால் அதுக்கு செலவுக்கு மீறி
ஐயோ வருமானம் வந்து செலவுக்கு மீறி வருமானம் வருது. பட் இருந்தாலும் அந்த வருமானம் வந்து எப்படி போகுதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதுதான் இந்த காலம்னு சொல்ல வரேன். அந்த வீடியோவில் வந்து அப்பா இருக்கிற காலத்தில் வந்து லைட்டாக கிரிக்கெட் விளாண்டாங்க, ஆனால் இப்போ எல்லாருமே சிக்ஸு தான்.
ஆ உண்மை. சிக்ஸு ஃபோரு சிக்ஸு
அந்த இதுதான் நாங்கள், அதுதான் நாங்கள் உண்மையிலேயே அதான். அது நல்லா அதை உயர்ந்த அதை அதை நினச்சி அதை மைண்டுக்குள்ளே போட்டோன்னு வச்சுங்களேன், அது உண்மையான வாஸ்தவம். முன்னாடி இருந்த காலத்துக்கும் இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக இருக்கிற காலமும் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சுங்க. உண்மையிலேயே நிறைய மாறிடுச்சு.
நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு.
இந்த டிஜிட்டல்னு சொல்லிட்டு ஒரு உலகத்தை கொண்டு வந்தாக்கள எல்லாமே மாறிடுச்சு.
ஸோ அதுக்கப்புறம் ஜென்ஸ், அது என்ன Gen Z, Gen X, Gen Y, Gen Z எல்லாம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் எப்போ இருக்கும் எப்படி இருக்கும்னு தெரியல.
உண்மையிலேயே முடியலை. உண்மையிலேயே வாஸ்தவமான பேச்சு தான். எல்லாரும் இப்போ பாருங்க, முன்னாடிலாம் இந்த இஎம்ஐ இந்த மாதிரிலாம் முன்னாடிலாம் கிடையாது.
இப்போ இஎம்ஐ இருக்குன்னு எல்லாம்.
இப்போ இஎம்ஐ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லேயும் பாருங்க, அப்பா மட்டும் இஎம்ஐல இருக்க மாட்டாரு. அதை நான் உண்மையிலேயே சொல்றேன், எந்த அப்பனும் இஎம்ஐல இருக்க மாட்டாங்க.
ஆமா.
பிள்ளைங்க வந்து எல்லாரும் இஎம்ஐல தான் கட்டிக்கிட்டு மாசம் மாசம் இருப்பாங்க.
ம்.
கண்டிப்பா பாருங்க, நீங்க வீடியோ பார்க்குற எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. தகப்பன் ஒரு எங் முறையில யாரும் இருக்க மாட்டாங்க. உண்மையே உண்மையிலேயே அதான் இஎம்ஐங்கிற ஒரு இதுல விழுக மாட்டாங்க.
ம்.
அது விழுகிற காரணமா இருந்தா அது நம்மளா தான் இருப்போம்.
நம்ம தான் விழுவுறோம்.
அப்பன் பேர்ல கார் எடுக்கிறது, அம்மா பேர்ல கார், அது வந்து எல்லாமே நம்ம ஒரு ஆளாக தான் இருப்போம்.
<laughs>
அது உண்மையானதுதாங்க. அது அந்த காலத்துல நம்ம இருக்கோம் இப்போ. உண்மையிலேயே அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும்.
எஸ்.
எங்களுக்கு முக்கியமாக எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது மட்டும் நடக்கணும்னு மட்டும்தான் மைண்டில் இருக்குது.
எஸ்.
நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் எல்லாருமே.
நாங்க மட்டும் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
உண்மையிலேயே நோய் நொடி இல்லாமல் வர காலங்களாக நல்லா இருந்தால் போதும்.
எங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணுங்க, அவ்வளோதான். நாங்களும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், அவங்க நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம், நாங்கள் நல்லா இருந்தால் அவங்களும் நல்லா இருப்பாங்க.
நல்லா இருந்தா அவங்க நல்லா இருப்பாங்க.
பெரியவங்களும் அப்படி தான், அவங்க நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம், நாங்கள் எல்லோரும் நல்லா இருந்தோம்னா பெரியவங்களும் நல்லா நல்லா இருப்பாங்க.
எஸ்.
அவங்க நல்லா இருக்காங்க ஐயா, பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்குது, பேரங்கெல்லாம் நல்லா இருக்குது, எல்லாரும் பொதுவாக சொல்கிறேன், எல்லாருக்குமே அப்படி தான்.
ம்.
இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க, அவன் அவங்க அவங்க வேலை பார்க்குறாங்க, நல்லா இருக்காங்க, அது போதும் நமக்கு, அந்த மன நிம்மதி போதும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் எல்லாருக்குமே. ஸோ எல்லாமே நல்லதே நடக்கும்.
எஸ்.
கொஞ்சம் ஏன் இப்படி டல்லாக இருக்கும் அப்படின்னா, உடம்பு கொஞ்சம் ட்ராவலு அது இதுன்னு அலைஞ்சு இருந்தது.
ட்ராவலுங்கிறது ஒரு இது.
ஸோ மைண்டெல்லாம் ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அடுத்த வருஷம் இன்னைக்கு நைட்டோட சோழியை முடிச்சுட்டு அடுத்து ஒரு வைப்பில் ஆரம்பிப்போம், ஹாப்பியாக ஆரம்பிப்போம்.
ஆமாம், அடுத்த வருஷம் வந்து நல்லா ஹாப்பியாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா?
நாளைக்கே நாங்கள் வீடியோ போடுறோம். நாளையிலேருந்து ஒரு வைப்பாகவே பண்ணுவோம்னு வச்சுருக்கோம் எல்லாமே.
எஸ்,
சரி, நாளைலேருந்து கொஞ்சம் அப்படியே நம்ம பேசுகிறதுலேருந்து எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்களும் வந்து எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறையா சப்போர்ட் கொடுங்க. நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்க்கலனா கூட பிரச்சனை இல்லை, ஓரமாக வச்சுருங்க.
பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள் நீங்கள்.
ஃபுல்லாக பாருங்கடா.
ஆமாம் பாருங்கள்.
பாக் சப்போஸ் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்தில் வச்சு வேற வேலையை பார்த்துட்டு வந்து நம்ம வீடியோ முடியட்டும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்குன்னு கட் பண்ணிடலாம் போயிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க.
சரி ஓகே,
அவ்வளோதான்.
லாஸ்ட்டாக சொல்லிக்கிறோம் எல்லாருக்கும் advance happy new year.
Happy new year.
ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
எஸ், அடுத்த வருஷம் சந்திப்போம் உங்களை.
அடுத்த இதில் சந்தி வரை உங்கள் எல்லை வருஷம்.
லக்ஷருள் பாய்.
பாய். போதும்.